ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்றுங்க, சனிக்கிழமை அன்னைக்கு. இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இன்றைக்கி எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில், அப்புறம் திருமலையில் உள்ள அக்காமடேஷன் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ், அதற்கான தகவல்லாம் பார்க்கலாங்க. அது தவிர இன்றைக்கி வந்து ஆர்ஜித சேவா புக்கிங், மார்ச் மாதம் புக்கிங்கில் இன்றைக்கி இந்த ஆர்ஜித சேவா புக்கிங் ஓப்பன் ஆகுது, அதுக்கான தகவலும் இதில் பார்க்கலாம். இது கீழே திருப்பதியில் கொடுக்குற முதல்ல எஸ்எஸ்டி டோக்கனை பற்றி பார்க்கலாங்க. திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பேரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டும், நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு ஏழாயிரம் பத்தாயிரம்னு அது கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருப்பாங்க. இது தினசரி நாலரை மணிக்கு நான் ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டுருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்கி காலைல நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதை பாருங்கள், இருபத்தி ஒன்றாந்தேதி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டாந்தேதி ஸ்லாட்டு இப்போ அவைலபிள் இருக்குது. அதுவும் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தேழு டிக்கெட்டு காலையில் நாலரை மணிக்கு அவைலபிள் இருந்ததுங்க. இது மொத்தம் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இன்ஸ்டாகிராமில் அப்டேட் கொடுப்பாங்க. இன்றைக்கி கொடுத்துருக்காங்க, நேற்று கொடுக்கவே இல்லை, ரொம்ப லேட்டாக தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி நைட்டு ரெண்டு மணிக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதனால் மொத்தமாக இன்றைக்கி எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சிருக்குங்க. அதை பார்க்கலாங்க. அடுத்தது இது இன்ஸ்டாகிராமில் டிடிடியில் கொடுத்த அப்டேட்டுங்க. இது நைட்டு ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணிக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு மணி தான் கவுண்டர் திறப்பாங்க. ரெண்டு மணி திறக்கும் பொழுது எவ்வளோ டோக்கன் இருக்குது அப்படிங்கிற இன்றைக்கி டீட்டெயில் தெரிஞ்சிருக்குங்க. இதில் பாருங்கள், இருபத்தி ஒன்றாந்தேதி இன்றைக்கி பாருங்கள், மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒன்பதாயிரம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணிக்கு ஆயிரம் டிக்கெட்டு, அதுலேருந்து வரிசையாக ஒரு ஒரு டயத்துக்கும் ஒரு ஒரு ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இரவு பத்து மணிக்கு கரெக்டாக ஆயிரத்தி நூறு டிக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி ஒன்பதாயிரம் டிக்கெட்டும், அதுக்கப்புறம் நாளை காலையில் மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி இந்த மூணு ஸ்லாட்டில் பத்தாயிரம் டிக்கெட்டும் கொடுக்குறாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி அவங்க கொடுக்க போகிற டோக்கன் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் டிக்கெட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகமான டிக்கெட் தான் இது. மொத்தம் பத்தொம்பதாயிரம் டிக்கெட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. சனிக்கிழமை தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஒன்பதாயிரம் டிக்கெட்டும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு பத்தாயிரம் டிக்கெட்டு, மொத்தத்தில் பத்தொம்பதாயிரம் டிக்கெட்டு இன்றைக்கி எஸ்எஸ்டி டோக்கன் அப்படி கொடு அது மூலமாக கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு இலவச டிக்கெட்டுங்க. இந்த டிக்கெட்டை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கையில் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்லைன்னா ஒரிஜினல், அதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஃபோனில் இருந்தால் கூட போதுங்க. அதை காமிச்சு கூட நீங்கள் அந்த டோக்கன் பதிவு பண்ண முடியும். பட் தரிசனத்துக்கு நீங்கள் ஃபோனில் காமிச்சா ஒத்துக்க மாட்டாங்க. தரிசனத்துக்கு போகும்போது நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கலர் பிரிண்ட் அவுட்டோ இல்லை ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு அடுத்தது ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸுங்க. ஸ்ரீவாரிமெட்டில் தினசரி மூவாயிரம் டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. நேற்று நாலாயிரம் டோக்கன் கொடுத்தாங்க, இன்றைக்கி மூவாயிரம் டோக்கன் தான் கொடுக்குறாங்க. இது மத்தியானம் ஒரு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே தரிசனம் பார்க்குற மாதிரி ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்றைக்கே தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. அஞ்சு மணி தரிசனம்னா நீங்கள் மூணு மணிக்கு கூட கூட உள்ளே விட்டுருவாங்க. ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம்.
இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை பார்த்திங்கன்னா காலைல ஆறு மணி தான் திறப்பாங்க, இரவு சாயந்தரம் ஆறு மணிக்கு திறந்துருக்கும். அது பகலில் மட்டும்தான் அது, நைட்டில் அந்த நடைபாதையில் அலௌடு கிடையாதுங்க. இந்த நடைபாதை போகிறதுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நிறைய பஸ் வசதி இருக்குது. டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. அது தவிர ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் மூலமாகவும் போகலாம், இல்லை ஷேர் ஆட்டோ ஜீப்பு இது மூலமாகவும் போகலாங்க. திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. அது ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் போய் சேர்றதுக்கு. அலிப்பிரி நடைபாதை மாதிரி இங்கேயும் வந்து லக்கேஜ் எல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்கு இடம்லாம் இருக்குது. கொடுத்துட்டு கீழே லக்கேஜ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நடந்து போகலாம். நடைபாதை ஆரம்பத்திலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அதை வழிபட்டுட்டு அடுத்து போனோம்னா ஒரு பத்தாவது படியிலே அந்த கவுண்டர் வச்சுருக்காங்க. அங்கே டிக்கெட்டை வாங்கிட்டு, இது வந்து எஸ்எஸ்டி டோக்கன் தான், இது திவ்ய தர்ஷன் டோக்கன்லாம் கிடையாது, எஸ்எஸ்டி டோக்கன் தான் இங்கே கொடுக்குறாங்க. அங்கே டோக்கனை வாங்கிட்டு பாதி வழியில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது படியில் அங்கே ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சுருக்காங்க. அங்கே போய் உங்கள் டிக்கெட்டை காமிச்சு மறுபடியும் ஸ்கேன் பண்ணணுங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே ஏறி போனோம்னா அந்த குறிப்பிட்ட ஸ்லாட்டுக்கு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ முன்னாடி போயிட்டு க்யூவில் நின்று தரிசனம் பார்க்கலாம். அதுமாதிரி வாய்ப்புகள் இது. இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி டிக்கெட் கொடுக்குறாங்க. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸுங்க. திருமலையில் சிஆர்ஓ அப்படிங்கிற சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ், இதுக்கான அகாமடேஷன் ஸ்டேட்டஸ் இது. இந்த கவுண்டர் தினசரி அஞ்சு மணிக்கு காலையில் திறப்பாங்க, இரவு எட்டு மணிக்கும் திறந்துருக்குங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அக்காமடேஷனுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நம்மளுடைய Aadhaar card with phone number photo எடுப்பாங்க. இதை வச்சு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வெளியில் வந்துட வேண்டியதுதான். இங்கே எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா ரூமுக்கு ஒரு கேட்டகரியும், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ஒரு கேட்டகரி, ரெண்டு கேட்டகரியை பிரித்து வச்சுருக்காங்க. எது நம்ம கேட்குறோமோ அதை கொடுப்பாங்க. அது தவிர எது அவைலபிலிட்டியோ அதுதான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூம் வந்து அவைலபிள் இருக்க மாட்டேங்குது. எப்போயாவது அவைலபிள் வருது, வரும்போது அதில் கொடுக்குறாங்க, வரும்போது கேட்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா தான் கொடுப்பாங்க. இந்த ஐம்பது நூறு பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன்லாம் கிடையாதுங்க. எது காலியாகுதோ அதை தான் கொடுப்பாங்க. ரெண்டும் ஒரே கேட்டகரி தான் அது. எது காலியாகுதோ அதுதான் நமக்கு கொடுப்பாங்க. இதில் சீனியாரிட்டி படி தான் நமக்கு ரூம் கிடைக்குங்க. அதில் அவர் ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பில் ஒரு நம்பர் போட்டிருக்கோம். வெளியில் வந்துட்டோம்னா வெளியில் ஒரு பெரிய டிஸ்பிளே போர்டு இருக்கும். அதில் வந்து சீனியாரிட்டி நம்பர் போயிட்டுருக்கும். அந்த நம்பரை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அலர்ட் ஆகுங்க. அது விடிய காலையில் வந்தோம்னா கன்ஃபார்மாக ஒரு ஒன் மணி ஒரு மணி நேரத்துக்கு ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு மணி கவுண்டர் திறக்கும் போது இன்றைக்கி பாருங்கள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ரூம் அவைலபிள் இருக்குங்க. இது முதல்ல வர்ற ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு பக்தர்களுக்கு ஒரு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. அது உடனடியாக நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரூம் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வந்துடும். மெசேஜில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ரூம் அலாட் ஆயிருக்குன்னு வந்துடும். நேரடியாக அந்த ரூமுக்கு போயிட்டு அங்கே ஒரு என்கொயரி ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் இதில் பண்ண முடியும். இது திருமலையை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் எடுக்க முடியல, நேரடியாக தான் எடுக்கணுங்கிற பட்சத்தில் விடிய காலையில் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. யூஸ் பண்ணிங்க அந்த மாதிரி இருந்ததுதான். அப்புறம் மார்ச் மாதம் புக்கிங்கில் இன்றைக்கி வந்து ஆர்ஜித சேவா ஓப்பன் ஆகுதுங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைக்கி ஆர்ஜித சேவானா கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, தெப்போற்சவம், இந்த ஐந்து சேவைகளுக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுது. இதில் கல்யாண உற்சவம் எல்லா நாளும் நடக்கிற சேவைங்க. காலையில் பத்து மணிக்கு இது ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்கு நடக்கிற சேவை இது. இதை பார்த்துட்டு கையோட தரிசனம் பார்த்துடலாங்க. இது கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவை. கோயிலுக்கு உள்ளே போனோம்னா கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா துலாபார மண்டபம் இருக்கும். அதுக்கு அடுத்தது வெளிப்பிரகாரம். அந்த வெளிப்பிரகாரத்தில் தான் அந்த கல்யாண உற்சவம் நடக்குது. பத்து மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்கு நடக்கும். அதில் போய் கலந்துக்கிட்டு அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தரிசனம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கலந்துங்க. முன்னாடியே போனால் அந்த சுவாமிக்கு முன்னாடியே போய் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. பன்னெண்டு மணிக்கு நீங்கள் போ பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா பின்பக்கமாக தான் கடைசியாக உட்கார்ற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம சுவாமியை நமக்கு தெரியாது, நம்ம டிவியில் தான் அதிகம் பார்க்குற மாதிரி ஆகிடுங்க. அதனால் வாய்ப்பு இருந்தால் முன்னாடியே போய் உட்காந்துங்க. இது வந்து ஐநூறுரூவா டிக்கெட்டுங்க. இது ஆர்ஜி சேவாவில் வரதுனால இது ஐநூறுரூவா டிக்கெட்டு. ஆனால் அந்த கல்யாண உற்சவத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தாங்க பண்ண முடியும், சிங்கிளாக பண்ண முடியாது. தம்பதியர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ண முடியும். ஆண் பெண் அப்படின்னு தான் பண்ணணும். சப்போஸ் உங்கள் குடும்பத்தில் ஆண்கள் பெண்கள் வந்து ஈக்குவலாக இல்லாமல் மாறி இருந்தாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது யாராவது ஒருத்தவங்கள இந்த மேல் ஃபீமேல் ஆப்ஷனில் மாற்றி போடுங்க. அதே பேர் அதே ஆதார் நம்பர்லாம் போடுங்க. மேல் ஃபீமேல் ஆப்ஷனில் மாற்றி போட்டு இது பதிவு பண்ண முடியும். அப்படி பதிவு பண்ணி நானும் அது மாதிரி பார்த்துருக்கேன். கஸ்டமர் கேர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து உங்களை டிக்கெட் செக் பண்ணவங்களை தவிர நீங்கள் மேல் ஃபீமேல் அந்த மாதிரி டீட்டெயிலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் தேவை இருந்தால் அந்த மாதிரி புக் பண்ணிட்டு போய் தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க இந்த சேவையை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்தது ஊஞ்சல் சேவை. இதுவும் கோயிலுக்குள்ளேயே நடக்கிற ஒரு அற்புதமான சேவைங்க. அது நார்மலாக இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் தாண்டி உள்ளே போனோம்னா ரைட் ஹேண்ட் சைடில் இந்த கொடிமரத்துக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஜனமஹால்னு ஒரு மஹால் ஒன்று இருக்குங்க. சின்னதாக ஒரு மண்டபம் இருக்கும். நம்ம வந்து லட்டுலாம் வாங்கிட்டு வருவோம். சுற்றி வந்தோம்னா லட்டு பிரசாதம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா சாமி தரிசனம் வரும்போது. அந்த மண்டபத்து அந்த சு அந்த இடத்துக்கு நடுப்புற இருக்கிறது தான் அந்த மண்டபம். அதில் ஒரு கண்ணாடி மாளிகை இருக்குது. இது வந்து ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணிக்கு நடக்கிற சேவைங்க. அது நீங்கள் பதினோரு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் உள்ள டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு உள்ள கோயிலுக்கு உள்ளார போய் அந்த மண்டபத்தில் உட்கார சொல்லுவாங்க. கல்யாண உற்சவம் முடிஞ்சோடனே சாமி வந்து அந்த இடத்துல எழுந்தருள்வார். அந்த உள்ளார ஒரு கண்ணாடி மாளிகை இருக்குது, அதில் ஊஞ்சல் இருக்குது. அதில் பெருமாளும் தாயாரும் உட்கார வச்சுட்டு அதில் வந்து ஆரத்திலாம் எடுப்பாங்க. அந்த அந்த இடத்துல பாடல்கள்லாம் பாடுவாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடக்குங்க. ரெண்டு மணிக்கு கரெக்டாக ஆரத்தி எடுப்பாங்க. அதை பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சாதாரணமாக நம்ம மூலவர் மட்டும் பார்க்காம இந்த மாதிரி உற்சவரோட சேவையிலும் கலந்துக்கிட்டோம்னா மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. வாய்ப்பு இருந்தால் இதை யூஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்தது ஆர்ஜித பிரம்மோற்சவம். இது வந்து கோயிலுக்கு வெளியில் நடக்கிற சேவை. கோயிலுக்கு வெளியில் வைபவ மண்டபம்னு இருக்கும். அந்த தேர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த அதில் நடக்கிற சேவை இது. இது வந்து ரெண்டரை மணிக்கு நடக்கிற சேவைங்க அது. அதுக்கடுத்து ஆர்ஜி அதுக்கடுத்து சகஸ்ர தீபாலங்கார சேவை. இது கோயிலுக்கு வெளியில் நடக்கிற சேவை. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சாயங்காலம் நாலரை மணிலேருந்து அஞ்சு அஞ்சரை வரைக்கும் நடக்கிற சேவைங்க அது. பெருமாளை மலையப்ப சுவாமிகளையும் தாயாரையும் கொண்டு வந்து அந்த பெரிய ஊஞ்சல் இருக்கும், அதில் உட்கார வச்சுட்டு அதில் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாடல்கள்லாம் நிறைய பாடுவாங்க. கடைசியில் ஆரத்தி எடுத்துகிட்டு அந்த சேவை முடியுங்க. இந்த சேவையில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் தரிசனம் பார்க்கலாம். இதுதான் அதில் முக்கியமான விஷயம். இது வந்து வெயிட்டிங் டைம் இருக்காதுங்க. அந்த சேவையில் கலந்துக்கிற நேரம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை கூண்டில் அரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் உட்கார வைக்கிறலாம் கிடையாது. அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்கார வைப்பாங்க. திரும்ப திறந்து விட்ருவாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதோட முக்கியம், இந்த தரிசனத்துக்கு போகும்போது எப்படி போகணும்னா வழக்கமாக முந்நூறுவா டிக்கெட் வழியாக போக வேண்டிய இல்லைங்க. மெயினாக ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு மடவிலாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சுபதம்னு ஒரு என்ட்ரி இருக்கும். நம்ம சாதாரணமாக எல்லா தரிசனத்துக்கும் போகிற வழி அதுதான். பெரிய ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். பெரிய நிறைய படிகள் இருக்கும். அந்த படிகள் வழியாக ஏறி போனோம்னா அங்கே தான் சுபதம்னு ஒரு என்ட்ரி போட்டிருப்பாங்க. நேராக அது வழியாக போனோம்னா அங்கே ஒரு கவுண்டர் இருக்குங்க. அங்கே போய் நீங்கள் டிக்கெட்லாம் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். அதன் வழியாக தரிசனம் பார்க்கலாம். சுற்றிட்டு வர வேண்டிய வேலைலாம் இருக்காது. ஓரளவு சுலபமாக சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்ங்க அது. அதுமாதிரி இதற்கான லக்கேஜ் கவுண்டர் பார்த்தீங்கன்னா அந்த சுபதம்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அது படி ஏறினோடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு லக்கேஜ் கலெக்ஷன் சென்டர் இருக்குது.
இந்த தரிசனத்துக்கு போகிறவங்க, அந்த ஆர்ஜித சேவாவில் கலந்துக்கிறவங்க அந்த இடத்துல கொண்டு உங்கள் லக்கேஜ்லாம் கொடுத்துட்டு போகலாம். திரும்ப வந்து அங்கேயே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்க முடியும். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கி மத்தியானம் மூணு மணிக்கு இதே சேவைகளுக்கான விர்ச்சுவல் சேவா அது ஓப்பன் ஆகுதுங்க. விர்ச்சுவல் சேவான்னா இதே ஆர்ஜித சேவை, நான்கு சேவைகளுக்கான சேவா தான் அதுவும். இந்த பட் இந்த சேவைகளை நம்ம கலந்துக்க முடியாது, ஆன்லைனில் தான் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். என்றைக்கு நம்ம அந்த சேவைக்கு பணம் கட்டுறோமோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் தரிசனத்துக்கு புக் பண்ண முடியும். அதுமாரி வாய்ப்புள்ள சேவை இது. முந்நூறுவா டிக்கெட் வழியாக தான் தரிசனத்துக்கு அனுப்புவாங்க அதுக்கு. அதனால் நீங்கள் முந்நூறுவா டிக்கெட்லேருந்து எடுக்கிற சிரமமாக இருக்குது, என்னால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, என்னால் எடுக்க முடியல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த விர்ச்சுவல் சேவாவில் டிக்கெட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஐநூறுரூவா டிக்கெட்டுங்க. அது நீங்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் மார்ச் மாதத்துக்கான கோட்டா இப்போயே ஓப்பன் ஆகிடுது. முந்நூறுவா டிக்கெட் வந்து மாதிரி தான் அது. முந்நூறுவா டிக்கெட்டு இன்றைக்கே ஓப்பன் ஆகிற மாதிரி தான் சுச்சுவேஷன். பட் ஐநூறுரூவாங்க டிக்கெட் இது. இது சுவாமி தரிசனத்துக்கு தனியாக நீங்கள் புக் பண்ணணும். சுவாமி சுவாமியோட இந்த சேவையில் கலந்துக்கு தனியாக புக் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் அதுலேருந்து என்ன சேவையில் கலந்துக்கிறேன்னு கேட்கும். கல்யாண உற்சவமா, ஊஞ்சல் சேவையா அப்படின்னு காட்டும். அதில் நீங்கள் ஆல் சேவைன்னு கொடுத்துட்டு டேட்டை சூஸ் பண்ணுங்கள். அது கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட டேட்டில் என்னென்ன சேவைகள்லாம் அவைலபிள் இருக்குன்னு காட்டும். அதில் ஏதாவது ஒரு சேவையை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா பணம் கட்டிடலாங்க. அதுக்கு அதே ஐநூறுரூவா டிக்கெட் தான் அது. ரெண்டு பேர் போகிறீங்கன்னா ஆயிரரூவா நீங்கள் பணம் கட்டி டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். புக்கிங் லிஸ்ட்டில் போய் ரெடியாக இருக்குங்க. அதில் புக்கிங் லிஸ்ட்டில் உங்கள் ரிசிப்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் புக் தர்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக அந்த மாதம் ஓப்பன் ஆகும். மார்ச் மாதம் ஓப்பன் ஆகும். அதில் எந்த தேதியில் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். முந்நூறுவா டிக்கெட் மாதிரி தாங்க அது. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் இது ஓப்பன் ஆகும். சாயங்காலம் நைட்டு பத்து மணிக்கு இதில் இருக்கும். இந்த பத்து மணிக்குள்ளார நீங்கள் எந்த ஸ்லாட் அவைலபிள் இருக்கோ அதில் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்க முடியும். வாய்ப்புகள் இதில் இருக்குது. முந்நூறு டிக்கெட்டில் அவசர அவசரமாக எடுக்காமல் இந்த ஐநூறுரூவா டிக்கெட் இது ஆர்ஜித சேவாவில் உள்ளது. வாய்ப்பு இருக்கவங்க இது யூஸ் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. அவ்வளோ சுலபமாக டிக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்க. கன்ஃபார்மாக நமக்கு டிக்கெட் கிடைக்கும். அது தவிர இந்த சேவைக்கு வந்து நீங்கள் இந்த மாதம் பணம் கட்டுறீங்கன்னா இப்போ அடுத்த மாதமாக டிக்கெட் எடுக்கணும்னு அவசியம்லாம் இல்லைங்க. தரிசனத்துக்கு பொறுமையாக எடுக்கலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் தரிசனத்துக்கு டிக்கெட் எடுக்கலாம். ஒரு முக்கியமான நாட்களில், பண்டிகை நாட்களில் நான் தரிசனம் பார்க்க போகணும், அன்றைக்கி ஆனால் என்னால் முந்நூறு டிக்கெட் எடுக்க முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த சேவையில் பணம் கட்டி வச்சுக்கோங்க. புக்கிங் ஹிஸ்ட்ரியில் உங்கள் பேர் ரிசிப்ட் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ அந்த மாதம் ஓப்பன் ஆகும் பொழுது நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணி தரிசனத்துக்கு டிக்கெட் எடுத்துக்கலாம். ஈஸியாக எடுக்க முடியும். ஏன்னா பணம் நீங்கள் முன்னாடியே கட்டிடுறீங்க. ஜஸ்ட் நீங்கள் புக் பண்ணால் மட்டும் போதும். புக் தர்ஷனில் போயிட்டு ஓப்பன் பண்ணி டேட்டை சூஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. ஸ்லாட்டு கேட்கும். ஸ்லாட்டு இந்த டயத்துக்கு வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு க்ளோஸ், முடிஞ்சு போச்சு. உடனே புக் தர்ஷன், உடனே உங்களுக்கு தரிசன டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடும். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க அந்த விர்ச்சுவல் சேவா ஓப்பன் பண்ணிங்க. இந்த ரெண்டு முக்கியமான தரிசனங்கள் ரெண்டுமே ஆர்ஜித சேவைகள். இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு ஆர்ஜித சேவா டைரக்ட் தர்ஷனம், மத்தியானம் மூணு மணிக்கு இந்த விர்ச்சுவல் சேவா ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் ஓப்பன் ஆகுதுங்க. மார்ச் மாதத்தில் ஓரளவு கூட்டம் குறைவாக தான் இருக்கும். இந்த மாதிரி தரிசனத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சேவைகளையும் ஒரு தடவை கலந்துட்டு வாங்க. வழக்கமாக முந்நூறுவா டிக்கெட்டு, எஸ்எஸ்டி டோக்கன் இந்த மாதிரி நிறைய சேவைகளை கலந்துப்போம். அந்த மாதிரி இந்த ஆர்ஜித சேவைகளையும் ஒரு ஒரு சேவைகளையும் கலந்துக்கிட்டு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு முக்கியமான அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.